எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Bapu's scientific Astrology சேனலின் கும்பராசி அன்பர்களே, உங்களை இந்த பதிவிற்கு அன்போடு வரவேற்கின்றேன். இந்த பதிவில் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 2 மற்றும் 11ஆம் இடத்திற்கு அதிபதி. அற்புதமாக குரு பகவான் மட்டும் உங்களுடைய சுய ஜாதகத்திலே அமைந்து விட்டார் என்றால் மிகப்பெரிய அற்புதங்களை எல்லாம் நிகழ்த்துவார். இந்த காலகட்டத்திலே சில நிலைகளிலே கவனம், சில நிலைகளிலே ராஜயோகத்தை தரும் வெற்றியினுடைய ரகசியம், எதை செய்யலாம், எதை பொறுத்து செய்யலாம் என்பதை பற்றி பதிவை முழுவதுமாக கேட்கும் போது ஒரு புரிதல் ஏற்படும். அன்பு நேயர்களே, கும்பராசி அன்பர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து இணைந்திருக்க அன்போடு வேண்டுகின்றேன். இந்த பதிவை முழுவதுமாக கேட்டு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கிறது என்றால் மற்றவர்களுக்கும் இந்த பதிவினை ஷேர் செய்யுங்கள். நீங்கள் பெற்ற அந்த தேவையான ஒரு விஷயம், வரக்கூடிய விஷயம் என்னவென்று அறிவது என்பது மிக முக்கியம். ஆகையினால் இந்த பதிவில குரு பகவான் உங்களுடைய சுய ஜாதகத்திலே வக்கரம் பெற்றிருந்தால் மிக அற்புத பலன்களை எல்லாம் தருவார். அப்படி இல்லாமல் வேறு நிலைகளிலே இருந்தால் சற்று நீச்ச பலன்களை தரக்கூடிய அமைப்பும் கூட இருக்கும். ஆனால் பொதுவிலே அற்புதம். காரணம் என்னவென்றால் குரு பகவான் வக்ரம் பெறும்போது அவர் உச்ச வக்ரம் பெறுகிறார். உச்ச வக்ரம் பெறும்போது சில நிலைகளிலே கவனமாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் செவ்வாய் ரூச்சக யோகத்தை தருகிறார். அந்த காலகட்டத்திலே வக்ரம் பெறக்கூடியது. புதன் பகவானும் ஒரு நிலையில அஸ்தங்கதமாகி வக்ரமாகக்கூடிய சூழ்நிலையில இந்த குரு வக்ரம் என்பது துவங்கும். குரு பகவானை பொறுத்தவரை அற்புதங்களை உங்களுக்கு செய்வார். முதலில் நல்லது என்னவெல்லாம் செய்வார் என்று பார்த்தால், ஒரு தற்காலிக வெற்றியை பல நிலைகளிலே தருவார். ஒரு பணம் திடீரென்று வர வேண்டும் என்றால் அதில் ஒரு பங்கு வரும். வம்பு வழக்கு இருந்தால் அதை முழுவதுமாக தீர்த்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் நீங்கள் பேசித்தான் தீர்க்க வேண்டும், விட்டு கொடுத்துத்தான் தீர்க்க வேண்டும். வம்பு வழக்குகளிலே சிறிதளவு வெற்றியை தரக்கூடிய நிலை என்பது ஏற்படும். வெளியூர் சார்ந்த விஷயங்களிலே, வெளிநாடு சார்ந்த விஷயங்களிலே, வெளி விஷயங்களிலே வெற்றி என்பது இருக்கும். இது எல்லாவற்றையும் விட குரு உங்களுடைய சுயஜாதகத்திலே எப்படி இருந்தாலும் இந்த காலகட்டத்திலே மார்ச் 2026 வரை உங்களுடைய இமேஜ் டேமேஜ் ஆகியிருந்தால் அதை சீர் செய்ய சீர்தூக்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை தரும். அன்பு நேயர்களே, புனித புனரமைப்பு என்றால் இதுவரை எதையெல்லாம் இழந்தீர்களோ அதை கட்டமைக்க இந்த காலத்தை பயன்படுத்துங்கள்.
உங்களுடைய கனவுகள் நிச்சயமாக மெய்ப்படக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படும். கனவு காண்பது என்பது என்ன? நடக்கக்கூடிய விஷயங்களை கனவு காண்பதுதான் கனவாக இருக்கும். அது மட்டுமல்ல, அமானுஷ்ய விஷயங்களை கூட கனவிலே கண்டு சாதிக்கக்கூடிய அமைப்பை இந்த குரு பகவான் தருவார். இந்த குரு பகவான் ஒரு வினோதம் என்னவென்றால், கிட்டத்தட்ட 2032ஆம் ஆண்டு வரை ஓரிடத்திலே அவர் அந்த சரியான பயண கதி என்பது இருக்காது. அதாவது பயண வேகம், கதி என்றால் வேகம், வேகமாக செல்வார், அதிசார குருவாக இருப்பார். சட்டென்று பின்னோக்கி வருவார். ஒரு வாகனத்தின் பின்தொடர்ந்து நீங்கள் செல்லும் போது அது உங்களை முன் தொடர்ந்து செல்கிறது என்று எடுத்துக்கொள்ளுங்கள். அதாவது உங்கள் முன்னே சென்று கொண்டிருக்கிறது, திடீரென்று நிறுத்தி பின்னால் வந்தால் சற்று திக்குமுக்காடு செய்யக்கூடிய விஷயம் என்பது இருக்கத்தான் செய்யும். அதற்கு ஏற்றாற்போல் வாழ்க்கையை நீங்கள் கட்டமைத்துக் கொள்ளவில்லை என்றால் சில நேரத்தில் இடர்பாடுகள் வந்துவிடக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். நவம்பர் 11, 2025 குரு பகவான் உச்ச வக்ர குருவாக இருக்கிறார். இந்த உச்ச வக்ர குருவாக இருப்பவர் டிசம்பர் 5 அந்த வக்ரகதியிலேயே ஒரு ராசியில் வீழ்ச்சி அடைகிறார். அதாவது பின்னோக்கி வந்து மிதுன ராசிக்கு வருகின்றார். அதாவது மிதுன ராசிக்கு வருவது என்பது காலபுருஷத்திலே 3ஆம் இடம். ஆகையினால் தகவல் தொடர்பு, உறவு முறை, உங்களோடு இளையவர்கள், இவர்களோடு எப்படிப்பட்ட அணுகுமுறை, அதை ஒரு மறுசீரமைப்பு, உறவு முறைகளுக்குள் ஒரு மறுசீரமைப்பு செய்ய வேண்டும் என்றால் அதை கட்டமைக்க வேண்டும். இந்த காலகட்டத்திலே சீரமைத்து சரி செய்யாத உறவுகள் அல்லது உங்களுக்கு வேண்டும் என்ற உறவுகளை சரி செய்து வேண்டாம் என்ற உறவுகளை விட்டுவிட்டீர்கள் என்றால் அது மேலும் ஒரு 12 ஆண்டு காலத்திற்கு பயன் தருவதாக இருக்கும். அதனால் சரியான உறவு முறைகளிலே எந்த விஷயத்தை மேற்கொள்ள வேண்டும், உறவுகளை பலப்படுத்தி விட்டு கொடுத்தாவது எப்படியாவது பிடித்து வைத்துக் கொள்ள வேண்டுமா, இல்லை என்றால் விட்டு கொடுத்தால் கெட்டு போவதில்லை என்பதற்கு மாறாக விட்டு கொடுத்தாலும் கூட கெட்டு போவோம் என்ற நிலை இருந்தால் இப்போது அந்த சமயோஜித சிந்தனை பொறுமையாக சிந்தித்து செயல்பட வேண்டும். மேலும் ஒரு ரகசியம் சொல்லி இருப்பதற்கு, மற்றவர்கள் சொல்லி இருப்பதற்கு வாய்ப்பு சற்று குறைவு. என்னவென்றால், இந்த காலகட்டம் முழுக்க இந்த குரு பகவானானவர் வக்கரம் பெற்று இருக்கக்கூடிய இந்த காலகட்டம் என்பது வக்கர நிவர்த்தி என்பது 11 மார்ச் 2026 நடக்கும். கிட்டத்தட்ட ஒரு 4 மாத காலங்களிலே சந்திரனுடைய அடிப்படையிலே பார்க்கும்போது மனதை சிந்தை தெளிவோடு உங்களுடைய நலம் விரும்பிகளிடம் ஆலோசனை கேட்காமல் செய்யப்படக்கூடிய விஷயங்களிலே தடுமாற்றம் இருக்க செய்யும். அதிலே கவனமாக இருங்கள்.
வெற்றியின் ரகசியம் என்பது என்ன? ரகசியமாக ஒரு விஷயத்தை செய்து வெற்றி பெறுவது மட்டுமல்ல, எது செய்தால் வெற்றி கிடைக்கும் என்றால் இதுதான் ஓபன் சீக்ரெட். ஆலோசனை, நல்ல ஆலோசனையை பெற்று சிந்தை தடுமாறாமல் சற்று பொறுமையாக இருந்து ஒரு விஷயத்தை செய்வது என்பது வெற்றியை தந்துவிடக்கூடிய அமைப்பை தரும். இந்த உச்ச குரு வக்ரம் பெறும்போது குடும்ப உறவுகளிலே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்கள் தீர்த்து கொள்வதற்கு முயற்சி செய்யும் போது வெற்றி பெற முடியும். மன போராட்டங்கள் என்பது நிச்சயமாக நீங்கும். பேசி தீர்த்து கொள்ளக்கூடிய விஷயங்களை இந்த காலகட்டத்தில் பேசி தீர்த்து கொண்டீர்கள் என்றால் வாழ்நாள் முழுவதும் இனிமை இருக்கும். பேசாமல் இருந்து, அதாவது ஏதோ ஒரு வம்பு இருக்கிறது, வழக்கு இருக்கிறது என்றால் அந்த எதுவுமே வாழ்க்கையில ஒரு எதிர்நிலை என்பது நிரந்தரம் அல்ல. ஆகையினால் எதிர்நிலைகளை கூட சரியான முறையில பேசி தீர்த்து கொள்ளலாம். எல்லோருக்கும் எல்லாம் தெரிந்து விடாது. ஆகையினால் தெரிந்தவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்வது என்பதுதான் மிக முக்கியம். இதை உங்களுக்கு இந்த உச்ச வக்ர குரு உணர்த்துவார். மன குழப்பத்தை நான்காம் இடம், அதாவது காலபுருஷத்தின் நான்காம் இடமான அந்த கடக ராசியிலே உச்சம் பெற்று வக்ரம் பெறக்கூடிய குரு சில சிந்தை தடுமாற்றங்களை தர அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. ஏதோ ஒன்றை மிகப்பெரிய அளவிற்கு கட்டி அமைத்து விடுவோம் என்று நினைப்பீர்கள். ஆனால் அங்கு ஒரு சிறு ஆலோசனை பெறாமல் செய்யும் போது அதிலே தடுமாற்றங்கள் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. உணர்வு பூர்வமான விஷயங்களை சீர் செய்து கொள்வதற்கு இது ஏற்ற காலம். இதுவரை பிரிந்திருக்கிறது ஒரு உறவு, பயன் தரக்கூடிய உறவு, பயன் தந்த உறவு என்றால் அது 12 ஆண்டு காலத்திற்கு முன்பு அப்படி ஒரு பிரிவு ஏற்பட்டிருந்தால் அது திடீரென்று இணைந்து இப்போது இனிமையை தரக்கூடிய அமைப்பை இந்த காலம் தரும். அக வாழ்க்கை, அதாவது சொந்த வாழ்க்கை, அக வாழ்க்கை என்பது இந்த காதல் வாழ்க்கை, பிரிந்த காதல் ஒன்றிணைவது, வாழ்க்கை துணையோடு இருக்கக்கூடிய முரண்பாடுகள் களைவது, இவையெல்லாம் இப்போது சீர் செய்வதற்கு ஏற்ற நேரமாக இருக்கும். அது மட்டுமல்லாமல் பேச்சு திறன், பேச்சையே தொழிலாக கொண்டிருப்பவர்களுக்கு கூட வெற்றியை தருவதற்கான அல்லது எது தவறு என்று உணர்ந்து அதை மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான வாய்ப்பை தரும். அது மட்டுமல்லாமல் டிப்ளமசி என்று சொல்வார்கள். ஒரு இரண்டு நாடுகளுக்கிடையே பேச்சுவார்த்தை, ஒரு பக்கம் சண்டை போட்டுக் கொண்டிருப்பார்கள், ஆனால் பேச்சுவார்த்தை என்ற அந்த விஷயத்தில் ஈடுபட்டு கொண்டிருப்பார்கள். ஆகையினாலே அப்படி சண்டையை தீர்க்க சண்டை நடந்து கொண்டு இருக்கும் போது அது பேச்சுவார்த்தை, ஒரு டிப்ளமசி, அது ஒரு அனுபவபூர்வமாக அறிவுபூர்வமாக பேசி நடக்கக்கூடிய விஷயங்களை விட்டு கொடுத்து, எல்லாவற்றையும் விட்டு கொடுத்தல்ல, ஏதோ ஒன்றை விட்டு கொடுத்து வாழ்க்கை நிலைகளை சந்தோஷம் கெட்டு போகாமல் வைத்துக் கொள்வதற்கான வாய்ப்பையும் இந்த கிரகநிலை தரும். அது மட்டுமல்ல, உங்களுக்கு வரக்கூடிய தகவல்கள் எதுவாக இருந்தாலும் இன்ஃபர்மேஷன், அது உண்மையா பொய்யா என்று அலசி ஆராய்ந்து செயல்பட வேண்டும். இப்போது இந்த ராகு குருவோடு தொடர்பு பெறக்கூடிய காலமும் இருக்கிறது. இதுல சனி பகவான் குருவோடு தொடர்பு பெறக்கூடிய அந்த காலமும் இருக்கிறது. இது போன்ற காலகட்டங்களில் ஏதோ ஒன்று பிரம்மாண்டமாக தோன்றும், ஆனால் பிரம்மாண்டமாக இருக்காது. எப்படி சினிமாக்களில் மிகப்பெரிய ஒரு கோட்டை கொத்தளம் போல் ஒரு செட் அமைத்து விடுவார்கள், பார்ப்பதற்கு உண்மை போன்று இருக்கும். ஆனால் அந்த ஒரு மில்லி மீட்டர் தாண்டி சென்றால் ஒன்றும் இருக்காது. அந்த மில்லி மீட்டரை நாம் சென்று தாண்டி பார்க்க போவதில்லை சினிமாவிலே. ஆனால் வாழ்க்கையில அப்படி இல்லை. கட்டப்படக்கூடியது கோட்டைகளாக இல்லை என்றாலும் கூட, குடிசையாக இருந்தாலும் கூட, தாண்டினாலும் நிம்மதி இருக்க வேண்டும், முள் இருந்தாலும் நிம்மதி இருக்க வேண்டும். அப்படி ஒரு தகவலை காணக்கூடிய விஷயத்தை சரிபார்த்து நீங்கள் செயல்படுத்த வேண்டிய காலமாக இருக்கும். அரைகுறை விஷயங்களிலிருந்து தெளிவு பெற்று வெளிவரக்கூடிய அமைப்பை இந்த காலகட்டம் தரும். ஆகினாலே சரியான திட்டம், சரியான மனநிலை, சீர்கெட்ட உறவுகளை சீர் செய்யக்கூடிய அமைப்பு. அது மட்டுமல்ல, நீண்ட நெடுநாட்களாக ஒன்று நோய் இருக்கிறது அல்லது பேச்சிலே ஏதேனும் சரியாக பேச தெரியவில்லை, ஏதோ நமக்கு ஒரு விஷயம் பிடிபடவில்லை, தர்க்கம் அதாவது ஆர்குமெண்ட் சரியாக வைக்க தெரியவில்லை என்றால் இப்போது அதை சீர்படுத்திக் கொள்ளக்கூடிய நல்ல ஒரு குருவினுடைய ஆலோசனையோடு செய்யக்கூடிய அமைப்பு என்பது நிச்சயமாக இருக்கும். புதிய தொழில்நுட்பங்கள் அறிந்து கொள்வதற்கு ஏற்ற காலமாக இருக்கும். கவனமாக இருக்க வேண்டியது என்ன? நீர் சார்ந்த விஷயங்கள் கவனம். அதே போன்று காற்று, புயல், மழை போன்ற அமைப்புகளிலே சீற்றம் தரக்கூடிய அமைப்புகள் இருந்தால் அது சார்ந்த விஷயங்கள், அது சார்ந்த வேலை, அது சார்ந்த நிலத்திலே குடியிருக்கிறீர்கள் என்றால் கவனத்தோடு இருப்பது இந்த காலகட்டத்திலே முக்கியமாக இருக்கும். தவிர்க்க வேண்டியது பொதுவிலே என்றால் மற்றவர்களை பற்றி தெரிந்த விஷயத்தையோ தெரியாத விஷயத்தையோ புறம் பேசுவது, தவறுகளிலிருந்து சட்டத்திற்கு புறம்பான விஷயங்களிலிருந்து முற்றிலும் அகன்றிருப்பது, சுயநலம் இல்லாமல் பொதுநலத்தோடு கூடி அணுகும் போது உங்களுடைய விஷயங்கள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். சமுதாயத்தோடு சற்று அனுசரித்து செல்லக்கூடிய மனப்பாங்கு என்பது நிச்சயம் தரும். மனப்போராட்டங்கள், அதீத இச்சை, காமம் இவற்றிலிருந்து வெளிவருவது வெற்றிக்கான வழி. தொழில்நுட்பங்களை சரியாக பயன்படுத்த வேண்டும், தவறாக பயன்படுத்தினால் தண்டனை. மருந்து போன்ற விஷயங்கள்ல நிச்சயமாக இதுவரை சரியான சீரான மருத்துவம் கிடைக்கவில்லை என்றால் கிடைக்கும். அட்வென்ச்சர் ஸ்போர்ட்ஸ் அல்லது நீரிலே சாகசங்கள் இவற்றிலிருந்து தவிர்த்திருப்பது நல்லது.
கும்பராசி என்பவர்களை இதே காலகட்டத்தில் சனி பகவான் குரு வக்ரம் பெறும்போது சனி பகவானும் வக்ரம், அது மட்டுமல்லாமல் புதன் வக்ரம், அது மட்டுமல்லாமல் மாற்றத்தை நீண்ட நெடுங்கால மாற்றத்தை தரக்கூடிய வெளிவட்ட கோள்களும் பல வக்ர நிலையில இருக்கிறது. ஆகையினால் ஏதேனும் ஒன்று சாதுரியமாக செய்து வெற்றி பெற்றுவிடலாம் என்று சட்டத்திற்கு புறம்பாகவோ எத்திக்ஸ் மரபுகளை மீறி செயல்களோ செய்யாமல் இருப்பது நன்று. அது மட்டுமல்லாமல் வசியோகத்தின் காரணமாக இந்த துவக்கம் நவம்பர் மாதங்களில இந்த குரு வக்ரம் பெறக்கூடிய மாதங்களில சற்று சமநிலை, ஒரு வேலை பளு, குடும்ப வாழ்க்கை, வேலை இவற்றிலே ஒரு சமநிலை, உண்மை நிலை இவை இருக்கும்போது இருப்பதிலே சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று இருக்கும்போது நிச்சயமாக சந்தோஷம் குடிகொள்ளும். அது மட்டுமல்லாமல் இந்த துவங்கும் போது பார்க்கும்போது சில நாட்களிலே கஜகேசரி யோகம் ஏற்படும். புதன் இருக்கக்கூடிய நிலை, அதாவது வக்ரம் பெறக்கூடிய குரு இருக்கும்போது புதனும் வக்ரம் பெறும் போது உங்களுடைய இந்த தொழில் சார்ந்த விஷயங்களிலே, தொழில் லாபங்களிலே அல்லது தொழிலிருந்து வரக்கூடிய நீண்ட நெடு நாட்கள் வேலை செய்திருப்பீர்கள், வரக்கூடிய பணம் வரக்கூடிய சமயத்துல இப்படி ஒரு டெக்னிக்கலாக சொல்ல வேண்டும் என்றால் இந்த நிலையில உச்சம் பெற்று நல்லருளை தர வேண்டிய, அரசு விஷயங்களிலே அனுகூலங்களை தர வேண்டிய, சிறு சிறு தடை தாமதம் இருந்தாலும் தர வேண்டிய அந்த குரு பகவான் உச்ச வக்ரம் பெறும்போது நீண்ட நெடுநாட்களாக தொழில், வியாபாரம், புகழ் இவை உங்களுக்கு ஒரு கைப்பணமாக அல்லது மூலதனமாக உங்களுக்கு அனுபவிக்கக்கூடிய அமைப்பிலே குடும்பத்திற்கு தேவையான வகையில வரக்கூடிய நிகழ்வில சற்று கூடுதல் எச்சரிக்கை, கூடுதல் கவனம். தேவையற்ற வீண் பேச்சு, விரய பேச்சு, விவாத பேச்சு இவற்றையெல்லாம் முற்றிலும் நீங்கள் தவிர்த்தாக வேண்டும். கடன் மற்றும் உடல் நலம் இது சார்ந்த விஷயத்திலே, அது மட்டுமல்லாமல் உங்களுடைய இமேஜ் ஏற்கனவே சொன்னேன், இதை முன்னேற்றக்கூடிய அல்லது சீர் செய்து கொள்ள வேண்டிய நிலையை நீங்கள் எடுத்தீர்கள் என்றால் அதிலே நிச்சயம் வெற்றி என்பதற்கும். நவாச யோகங்களிலே நவம்பர் மாதத்திலே பார்க்கும்போது கேந்திரங்களிலே 3 அசுபர்கள் இருக்கக்கூடிய அந்த நிலை ஏற்படுகிறது நவம்பர் மாதம். ஆகையினால் இந்த நவம்பர் மாதத்தை பொறுத்தவரை 2025 சற்று கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டும். சட்டத்திற்கு புறம்பான விஷயங்களில் ஈடுபடக்கூடாது. விவசாயம் சார்ந்த தொழிலில் இருக்கிறீர்கள் என்றால் கும்பராசி என்பர்கள் விவசாயம் என்றால் விவசாயம் வயலிலே இறங்கி சேற்றிலே கால் வைத்து உழைப்பது மட்டுமல்ல, அது சார்ந்த தொழில், டிராக்டர் உற்பத்தி அல்லது டிராக்டர் விநியோகம், இது போன்ற பல விஷயங்கள் இருக்கிறது, பல இருக்கிறது, 1000 தொழில்கள் இருக்கிறது விவசாயம் சார்ந்த. இதிலே வெற்றி காண்பதற்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாமல் ஹர்ஷ யோகம், சந்தோஷம் தரக்கூடிய யோகம் என்பது அவ்வப்போது சந்திரன் குருவோடு இணையக்கூடிய நாட்களிலே மாதத்திலே பல நாட்கள் இப்படி அமையும். ஆனால் இந்த காலப்போக்கிலே இந்த குரு பகவான் வக்ர நிலையில காலப்போக்கிலே பார்க்கும்போது, குறிப்பாக பிப்ரவரி மார்ச் ஆகிய மாதங்களிலே பார்க்கும்போது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது உங்களுக்கு அரசு சார்ந்த விஷயம், கடன் சார்ந்த விஷயம், திருமண உறவு, வாழ்க்கை துணையோடு முரண்படாமல் இருப்பது, இவற்றெல்லாம் மிக கவனமாக இருக்க வேண்டும். உணவு முறைகளை சீராக வைத்திருக்க வேண்டும். மாணவர்கள் உங்களுடைய நிலைகளை சீராய்வு செய்து எந்த படிப்பு, இந்த கல்வி எது செய்தால் வெற்றி என்பதற்கும் எந்த மாற்றம் செய்தால் முன்னேற்றம் வரும் என்று நல்ல ஆலோசனையோடு செய்ய வேண்டும். ஆலோசனையின்றி நாமே மிகப்பெரிய ஆலோசகர், நமக்கு தெரியாதது உலகத்தில் இல்லை என்ற அந்த பிலீஃப் சிஸ்டம் நம்பிக்கைக்குள் இருந்தீர்கள் என்றால் மாறுங்கள். அது மட்டுமல்ல, உறவு முறைகளிலே எமோஷனல் கனெக்ட், உணர்வு பூர்வமாக நமக்கு இதை செய்தால் அதனால் நாம் இதை செய்ய வேண்டும் என்ற அந்த எமோஷனல் கனெக்ட், உணர்வு பூர்வமாக இணைந்து தவறுகளுக்குள் ஈடுபட்டிருந்தீர்கள் என்றால் இப்போது சீர் செய்து வெளிவர வேண்டிய காலம். அது மட்டுமல்லாமல் இறைவனுக்காக நேரத்தை அர்ப்பணிக்கக்கூடிய நேரம் என்பது இருக்கிறது. ஆனால் குடும்ப வாழ்க்கையிலே இல்லறம் என்பது முக்கியம். இல்லறத்தை தாண்டித்தான் துறவரம். கோயில் குலத்திற்கு சென்று வரலாம், ஆனால் அதையே ஒரு காரணமாக வைத்துக்கொண்டு முக்கிய பணிகளை தவிர்க்காமல் இருக்க வேண்டும். நாசுக்காக பேசுகிறேன், கன்னிங் தந்திரமாக பேசுகிறேன். Cunning and crooked matters will not help you. சமுதாயத்திலே இதுவரை ஏதேனும் புகழ் மங்கக்கூடிய அமைப்பு ஏற்பட்டிருந்தால் அதை சீர் செய்ய எடுக்கக்கூடிய அமைப்பு நிச்சயமாக இருக்கும். இந்த காலகட்டத்திலே தந்தையோ அல்லது தாய், குறிப்பாக தாயாரோடு உறவு முறை சிக்கல் இருந்தால் அதை மேலும் சிக்கலாக்கி கொள்ளாமல் இருக்க வேண்டும். ரெசிடென்ஷியல் ட்ரபிள்ஸ், வாழக்கூடிய இடத்துல அமைதி இல்லை, இனிமை இல்லை, அங்கு உங்களுக்கு வீட்டிற்கு வந்தாலேயே ஏதோ ஒரு பயம் இருக்கிறது என்றால் அதில் என்ன மாற்றம் செய்தால் ஏற்றம் வரும் என்று பார்த்து செய்தால் இப்போது அந்த குரு பகவான் வக்கர நிலை காலமானது 11 மார்ச் 2026 வரை அதிலே ஒரு மாற்றம் ஏற்றம் காண்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் சில செலவுகளுக்கு நீங்கள் தயாராகத்தான் இருக்க வேண்டும். அவை ஏதேனும் ஒரு சுப செலவாக இருந்தால் பரவாயில்லை, ஆனாலும் சில நேரங்களில் வீண் அலைச்சல், உடல் நலம் சார்ந்த செலவு, வம்பு வழக்கிற்காக செலவு என்று இருக்கக்கூடிய வாய்ப்பையும் காட்டுகிறது. நல்ல உறவுகளை கெடுத்து கொண்டிருந்தீர்கள் என்றால், 12 ஆண்டுகளுக்கு முன்பு கெடுத்து கொண்டிருந்தீர்கள் என்றால் இப்போது அதை சீர் செய்ய எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி தரும். அதே போல் இப்போது ஏதேனும் உறவுகளை கெடுத்துக் கொண்டீர்கள் என்றால் அது மேலும் ஒரு 12 ஆண்டு காலத்திற்கு அந்த இடர்பாடு என்பது இடையிடையே உங்களுக்கு அவ்வப்போது பிரச்சனைகளை தரும். ஆகையினால் உறவுகளை சரியான நிலையிலே சீராக வைத்துக் கொள்வதற்கான முயற்சி, குடும்ப உறவுகளை, சகோதர சகோதரி உறவுகளை முயற்சி என்பது வெற்றியை தரும். அதே போல் மார்ச் மாதம் 2026 ஏற்படக்கூடிய இந்த பேரியோகம் என்று சொல்வார்கள். இதன் காரணமாக பிரச்சனைகள் எல்லாம் நீங்கள் களைந்தெறிந்து சொத்து சேர்ப்பதற்கான வாய்ப்பையும் தருகிறது. நல்ல குழந்தைகளுக்கான நல்ல வாழ்க்கை துணையினுடைய அந்த கேரக்டர், உங்களுடைய கேரக்டர் மற்றும் உங்களுடைய வாழ்க்கை துணை குழந்தைகளுடைய அந்த குணாதிசயங்கள் மேம்படுவதற்கான வாய்ப்பு. ஆனால் இது அனைத்துமே ஒரு முனிவரை போல் சாதுவை போல் இருந்து நல்லவற்றை யோசித்து பெற வேண்டுமே அன்றி தீயவற்றை பற்றி யோசிக்க கூடாது. சனி சுக்கிரன் இணைவு என்பது ஏற்படக்கூடிய மார்ச் 2026 குரு பகவான் வக்கரம் பெற்றிருக்கும் போது அது ஒரு அற்புதத்தை தரும். இரண்டாம் இடத்துல சனி சுக்கிரன் என்பது அரசு சார்ந்த விஷயங்களிலே சீரில்லாத விஷயங்களை சீர்படுத்தி சீராய்வு செய்து நீங்கள் சுகிக்கக்கூடிய அமைப்பிலே சுகப்படக்கூடிய அமைப்புகளை குடும்பத்திலும் கைப்பணத்திலும் பேச்சிலும் இனிமையை தரக்கூடிய கவர்ச்சி கவர்ந்து இழுக்கக்கூடிய அமைப்பை தரும். அது மட்டுமல்லாமல் பாரதி யோகம் என்ற அமைப்பை மார்ச் 2026 என்பது தந்து உங்களுடைய அறிவு, ஆற்றல், தெய்வ சிந்தனை இவையெல்லாம் ஏற்படும் போது முகத்திலே ஒரு தேஜஸ் பொலிவெல்லாம் ஏற்படும். அன்பு நேயர்களே, இன்னும் பல தொடர்ந்து, ஏனென்றால் ஜோதிடம் என்பது கடல், கடலையும் தாண்டியது. ஏனென்றால் நீர் என்பது நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த கடலோடு முடிவது அல்ல, இது ஒரு துளிக்கும் குறைவானதுதான் கடல் நீர். ஏனென்றால் விரஜா நதி என்று ஒன்று நம்முடைய வேதங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இதுதான் டெர்மினல் ஷாக் என்று சொல்லக்கூடிய இடத்துல பூமிக்கு, இந்த அண்ட சராசரத்திற்கு, இந்த நவகோள்களையும் தாண்டி சூரிய குடும்பத்தையும் தாண்டி டெர்மினல் ஷாக் என்று சொல்லக்கூடிய இடத்துல அங்க நீர் இருக்கிறது என்பார்கள். அதைத்தான் நாசாவும் இப்போது உறுதிப்படுத்துகிறது. அந்த இடத்திலிருந்து தான் பல விண் மீன்கள், அது மட்டுமல்லாமல் பல தூமகேதுகள், வால் நட்சத்திரங்கள் வருகிறது என்று அண்மையில் கூட ஒன்று பூமியை பயமுறுத்தி கொண்டிருக்கிறது. அது ஏதோ ஒன்று விண்வெளியிலிருந்து வேற்று கிரக மனிதர்கள் வருகிறார்கள் என்றெல்லாம் சொல்லக்கூடியது நாசா பல செய்திகளை வெளியிட்டது. ஏன் சொல்கிறேன் என்றால், அப்படிப்பட்ட மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்ட நீர்நிலையிலே அங்குத்தான் அந்த நீர்நிலையிலே விஷ்ணு பகவான் அங்கு ஓய்வெடுப்பதாக சொல்லப்படுகிறது. அங்கு இருக்கக்கூடிய நீரில ஒரு துளிக்கும் குறைவானதுதான் பூமி. அப்படித்தான் இந்த ஜோதிட கலையில ஒரு மிக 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 சிறு துளியை, ஆங்கிலத்திலே ஒரு வார்த்தை உண்டு, இன்ஃபினிட் ஸ்மெல் என்று சொல்வார்கள், மிக குறைந்த என்று பொருள். ஆகினால் அப்படிப்பட்ட ஒரு சில கருத்துக்களைத்தான் சொல்லி இருக்கின்றேன். தொடர்ந்து இணைந்திருக்கும் போது பல்வேறு கருத்துக்களை உங்கள் நலனுக்காக தொகுத்தும் கணித்தும் தர காத்திருக்கின்றேன். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத கும்பராசி என்பவர் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ராசி கும்பம், லக்னம் கும்பமாக இருந்தாலும் தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி.